வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக்கு, இந்தியா 5 நாடுகளுடனான மீட்டிங்கில் ஒரு முக்கிய டிசிஷன் எடுத்திருக்காங்க. Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Turkmenistan, Uzbekistan அப்படிங்கிற இந்த 5 நாடுகளுடைய அதிகாரிகளோட நம்ம இந்திய அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி ஒன்றாக சேர்ந்து கனிம வளங்கள் எடுக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. கனிம வளத்துறையில சீனாவுடைய ஆதிக்கத்தை முறியடிக்க இந்த திட்டம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருக்குல்ல, பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் 2034 பார்லிமெண்ட் தேர்தலோட நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. 2029க்கு பின் தேர்தல் நடைபெறக்கூடிய சட்டசபைகள் குறைந்த பதவிக்காலமே நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் கிடைச்சிருக்குங்க. அப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் 2034 Lok Sabha எலெக்ஷனோட நடக்க போகுது ஒன்று. இன்னொரு ஹாப்பியான நியூஸ் என்ன, 2029 பாராளுமன்ற தேர்தலில் 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். அப்போ 2029ல் 33% ரிசர்வேஷன் அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். 2034ல் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஒரு ஷாக்கிங்கான ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலுடைய 5ஆம் பிரகாரத்தில் முட்டை பிரியாணி சாப்பிட்ட தம்பதி அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. சிக்கன் கிரேவியோட முட்டை பிரியாணி தின்றுருக்கானுங்க. எங்க? அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுடைய 5ஆம் பிரகாரத்தில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. கோவிலில் காவலுக்கு இருந்த ஒரு பெண் போலீஸு இதை பார்த்து தட்டி கேட்டிருக்காங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, கோவிலில் உட்காந்துக்கிட்டு யாராவது நான்வெஜ் வந்து சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கையோட காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்க மேலே இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? madurai பாஜக நிகழ்ச்சி நடந்துச்சுல, நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. நடந்தது தொண்டர்கள் கூட்டம் கிடையாதுங்க, பொதுக்கூட்டம் கிடையாது, நிர்வாகிகள் கூட்டம். நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகள்ல 75 விழுக்காடுக்கு மேல புதிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள். அப்ப நிர்வாகிகள் கூட்டத்திலேயே அண்ணாமலையுடைய பேரை உச்சரிச்சதுக்கு இவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்கே, அப்ப பாஜகவுடைய பொதுக்கூட்டம் தொண்டர்கள் கூட்டம் அப்படின்னா எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கும் அப்படின்னா நேற்றுல இருந்து இப்போ வரைக்கும் இதை பற்றி தான் பலரும் பேசிக்கிட்டு இருக்கோம். பாகுபலியுடைய சீன் இருக்குல்ல, இன்டர்வல் சீனு, அமரேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியாக பதவியேற்க வருவார் பாகுபலி. அப்போ அந்த இடமே வந்து அப்படியே ஃபயரா இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி இருந்துச்சு. பாகுபலியுடைய இன்டர்வல் சீனை ரீக்ரியேட் பண்ணிட்டாரு அண்ணாமலையும் பாஜகவுடைய தொண்டர்களும் சங்கிகளும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த வீடியோவை இந்தியா முழுவதும் பரவலாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே பாகுபலியுடைய அந்த இன்டர்வல் சீனு, கீழே madurai நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் நடந்த சீனு, அண்ணாமலையுடைய பேரை அமித்ஷா உச்சரித்த உடனேயே எந்த அளவுக்கு ஒரு ஆரவாரம் இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த சீனு, இது ரெண்டையும் ஒப்பிட்டு சமூக வலைதளத்தில் அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. ரெண்டாவது, ஒரு பாஜக நிர்வாகி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன பேசுறாருன்னா, பாஜக காரண்டா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா பதிவிட்டிருக்காரு. உள்ள என்ன இருக்கு அப்படின்னு தேடி பார்க்கும்போது அதில் என்ன சொல்றாருன்னா, பாருங்க, மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டம், அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பார் இருக்கு. பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த யாராவது ஒருத்தங்க பாருக்கு போயிருக்காங்களான்னு பாருங்க. அப்போ டிசிப்ளின் இருக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக. இதே மற்ற கட்சிகளுடைய ஒரு கூட்டம் நடக்குது இல்லை ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா மதுபான கடைக்கு வந்து ஒரு குவாட்ரோ இல்லை ஒரு ஆஃபோ போட்டுட்டு தான் போய் இந்த மாநாடுக்கே வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஆனால் பாஜக அப்படி கிடையாது. உதாரணம் இது பார்த்துக்கோங்க, அந்த நிகழ்ச்சி நடந்த நிர்வாகிகள் கூட்டம் நடந்த அந்த மைதானத்துக்கு பக்கத்திலேயே பார் இருக்கு. ஒரு பாஜக காரன் கூட அந்த பாருக்கு போல அப்படின்னு பாஜக காரண்டா அப்படின்னு பதிவு போட்டு அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு ஒரு பாஜக நிர்வாகி. இந்த வீடியோவும் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. ஒரே நேரத்தில் பாகுபலி ரீக்ரியேட் சீனு, பாஜக நிர்வாகி வெளியிட்ட இந்த வீடியோ, இது ரெண்டுமே வைரலாக ஷேர் ஆகுது சோசியல் மீடியாவில். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.